செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் ரயில் பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தும் ராமேஸ்வரம் தாம்பரம் ரயில் சேவையை தொடங்கி வைத்தும் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆற்றிய உரை, இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் ஆற்றிய உரை ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற புதிய பாம்பன் பாலம் நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆற்றிய உரை.
I feel blessed that I could pray at the Ramanath Swami temple today. On this special day, I got the opportunity to hand over development project worth eight thousand three hundred crore rupees. These rail and road projects will boost connectivity in Tamil Nadu. I congratulate my brothers and sisters in Tamil Nadu for these projects. Friends, this is the land of Bharat Ratna Doctor Kalam. His life showed us that science and spirituality complement each other. Similarly, the new Pamban Bridge to Rameshwaram brings technology and tradition together. A town that is thousands of years old is being connected by a twenty-first century engineering wonder. I thank our engineers and workers for their hard work. This bridge is India's first vertical lift railway sea bridge. Big ships will be able to sail under it. Trains will also be able to travel faster on it. I just flag off a new train service and also a ship a short while ago. Once again, I congratulate the people of Tamil Nadu for this project.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு முன்பு வரை ரயில் துறை திட்டங்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் வெறும் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே கிடைத்து வந்தது. இந்த ஆண்டு தமிழ்நாட்டின் ரயில் பட்ஜெட் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகம். பாரத அரசு தமிழ்நாட்டில் இருக்கும் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்களையும் நவீனப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றது. இதிலே ராமேஸ்வரம் ரயில் நிலையமும் இடம் பெற்றிருக்கின்றது. நண்பர்களே, கடந்த பத்தாண்டுகளிலே கிராமப்புற சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறையிலே கூட ஏராளமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு தமிழ்நாட்டிலே மத்திய அரசின் உதவியோடு நாலாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் போடப்பட்டிருக்கின்றன. சென்னை துறைமுகத்தை இணைக்கவல்ல உயர்த்தப்பட்ட இடைவெளி அருமையான கட்டமைப்பிற்கான மேலும் ஒரு எடுத்துக்காட்டு. நண்பர்களே, சென்னை மெட்ரோ போன்ற நவீன பொதுமக்கள் போக்குவரத்து வசதியும் கூட தமிழ்நாட்டிலே சுலபமான பயணம் மேற்கொள்ளுதலை மேம்படுத்துகிறது. இத்தனை பெரிய அளவில் கட்டமைப்புகள் தொடர்பான பணிகள் நடைபெற்று வரும் வேளையிலே இவற்றின் அனைத்து துறைகளிலும் புதிய வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டு வருகின்றன. என்னுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும், மறந்துவிடக் கூடாது. கடந்த பத்தாண்டிலே பாரதம் சமூக கட்டமைப்பிலும் கூட சாதனை காணும் அளவுக்கு முதலீடுகளை செய்திருக்கின்றது. தமிழ்நாட்டின் கோடானு கோடி குடும்பங்களுக்கும் இவற்றால் ஆதாயம் கிடைத்து வருவது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. கடந்த பத்தாண்டிலே நான்கு கோடிக்கும் அதிகமானோருக்கு கான்கிரீட் வீடுகள் தேசமெங்கும் இருக்கும் ஏழை குடும்பங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இவற்றிலே பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தின்படி பன்னிரண்டு லட்சம் பனிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கான்கிரீட் வீடுகள் இங்கே என்னுடைய ஏழை சகோதர சகோதரிகள் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு கிடைத்துவிட்டன. கடந்த பத்தாண்டுகளிலே கிராமங்களில் பனிரெண்டு கோடி குடும்பங்களுக்கு முதன்முறையாக குழாய் வழி குடிநீர் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவற்றிலே ஒரு கோடி பதினோரு லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவை. இவர்களுடைய இல்லங்களிலே முதன்முறையாக குழாய் வழி குடிநீர் சென்றடைந்திருக்கிறது. இதனால் மிகப்பெரிய ஆதாயம் அடைந்தவர்கள் நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள் தாம்.
இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பேசுகையில்,
Today is a very auspicious day. It is a day every Tamil will feel connected with. It's the day of Ramanavami.
It's a day when our Prime Minister, Thiru Modi Avargale, has dedicated the new Pamban Bridge to the nation. It is a day which will remain in our memory for more than hundred years. Nuru Varsham. Pamban Bridge is an engineering marvel. It's the first vertical sea bridge in our country. It brings the world's best technology to Tamil Nadu. Pamban Bridge is also a pearl of Tamil culture, Muttu. It's a milestone in our dream for becoming a developed nation, Vikasit Bharat. Our Prime Minister Narendra Modi ji Avargale understands the aspirations of Tamil Nadu. He respects the rich and ancient culture of Tamil Nadu and the classical Tamil language. Before Modi ji became Prime Minister, the government was giving only eight hundred crore rupees for railways. Modi ji came to power in twenty fourteen. He doubled it, made it four times, and now he is giving seven times, six thousand six hundred crore rupees. And that's why we are able to do so much work in Tamil Nadu. seventy-seven stations are being reconstructed. Our own Rameswaram station will become a very beautiful, connected with the heritage of Rameswaram. And this year, by December, the work will be completed. We are constructed many new lines, many new trains have been started. Honorable Prime Minister has given sufficient funds. Now I request the state government of Tamil Nadu, please help in land acquisition. Modi ji has allocated eight Vande Bharat trains to Tamil Nadu. We are proud that these trains are also manufactured in Tamil Nadu, in Perambur. And today, our leader has connected Rameswaram with Aranthangi, Pattukkottai, Thiruthuraipoondi, Thiruvarur and Mayiladuthurai with the new train. ரொம்ப நன்றி திரு மோடி அவர்களே.
இந்நிகழ்வில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் பேசும்போது,
சகோதரர்களே, எப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுப்பதற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே போல வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாலத்தை தொடங்கி வைத்துவிட்டு இன்றைக்கு சென்னைக்கும் இங்கிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து ரயிலை நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து நமக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழ் அன்னை, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழரை போற்றுவது, தமிழை பாராட்டுவது, காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இப்படி திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்திருப்பது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.